பிஸ்மில்லா. சமூக சொந்தங்களை உங்களை அன்போடு அழைக்கிறது AM house sales Trichy. Trichy airport Pudukkottai road, அதில் குண்டூரில் ஒரு அழகான வீடு ஒரு பார்க்க வந்திருக்கோம். அது மெயின் ரோடு அருகில் சூப்பரான வீடு, வடக்கு பார்த்த வீடு, 1200 சதுரடி. இந்த ரோடு பேசு அந்த இடத்தோடைய அகலம் பார்த்தீங்கன்னா 40 அடி அகலம், 30 அடி நீளம். அதனால தான் இவங்க வந்து ஒரு வீடு ரெண்டு வீடு மாதிரி ஒரு மாடலாக போட்டிருக்காங்க. பெரிய வண்டி நிப்பாட்டுற மாதிரி ஒரு ஃபோர்ட்டிக்கோ ஒன்று போட்டிருக்காங்க. ஃபோர்ட்டிக்கோவிலே படி கொடுத்துருக்காங்க, மாடிக்கு போகிற மாதிரி. சூப்பராக இருக்குது. ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. நாலா பக்கமும் காம்பவுண்டு சுவர். அன்பு நண்பர்கள், நீங்கள் தரக்கூடிய ஆதரவு தான் எங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் இதுவே உங்களுக்கு உதவியாக இருக்கும். வீடியோ வந்து பொறுமையாக பாருங்கள், இந்த வீடு என்ன நிலையில் இருக்குது அப்படின்ட்டு. புது வீடு, டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு, பிளான் அப்ரூவ்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. 55 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. லோனு கூட நம்ம வீடு போட்டுக்கலாம். சூப்பரான வீடு. இந்த பிளாட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி 23 அடி ரோடு இருக்குது. இதில் நல்லா பெரிய வண்டி நிப்பாட்டுற மாதிரி இதை அமைச்சிருக்காங்க. சூப்பரான ஏரியா. அக்கம் பக்கத்தில் நிறைய சொந்த பந்தங்கள் வாழக்கூடிய மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. குண்டூரில் அது இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. இடமே பார்த்தீங்கன்னா 1200 சதுர அடி, நல்லா நீளமாக இருக்குது. 40க்கு 30, அந்த 40ங்க அகலத்தில் தான் இந்த வீடை வந்து வீடு பக்கத்தில் கார் பார்க்கிங்லாம் சூப்பராக அமைச்சிருக்காங்க. நல்லா வீடு வந்து தரமட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா ஒரு 8-10 அடி ஹைட்டில் தூக்கி கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்கும் வீடு. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு, காமனாக ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. ஹாலில் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் இது. அதே மாதிரி இன்னொரு பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூமு தான். சூப்பராக எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஹால்லேயும் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பெட்ரூமில் 2 பெட்ரூம்லேயும் பண்ணியிருக்காங்க. இந்த மேலே தெரியக்கூடிய இடத்துல எவ்வளோ ஜாமானம் வைக்கிற அளவுக்கு அழகான முறையில் அதை அமைச்சிருக்காங்க. நம்ம வந்து நிறையா ஜாமான் வச்சுருக்கோம் அப்படின்னா இந்த ஒரு 2 பெட்ரூமே அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. எவ்வளோ ஜாமான் வச்சுக்கலாம். ரெண்டாவது எல்லா இடத்துலையுமே கபோர்டு அடிக்கிறாங்க. டிவி ஒட்டுவருக்கு அடிக்க வைக்கிறாங்க. சூப்பராக இருக்கும். சூப்பரான வீடு. எல்லா இடத்துலையும் கலர் லைட்டு கொடுத்துருக்காங்க, மாடலான லைட்டு. சூப்பர் வீடு பாருங்கள். பொறுமையாக பார்த்தா அந்த வீடியோ உங்களுக்கு தெரியும். 2 பெட்ரூமு, பூஜை அறை வைக்கிறாங்க. இது தெரியும் பார்த்தீங்களா? இது வந்து காமனாக இருக்கக்கூடிய ஒரு பாத்ரூமு. இதே மாதிரி பாத்ரூமை வந்து மாஸ்டர் பெட்ரூம் அதிலே அமைச்சிருக்காங்க. பூஜை அறை அமைச்சிருக்காங்க. முழுமையாக வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த வீடை வந்து முழுமையாக வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. நிச்சயமாக வந்தால் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு வீடு இருக்குது, வடக்கு பார்த்த மாதிரி. அதோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா அது 53 லட்சம் சொல்கிறாங்க. அது கொஞ்சம் முன்னாடி தான் இருக்குது. அது 1200 சதுரடி இடம், 1000 சதத்தில் வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடியோவும் இதற்கு முன்னே நான் வச்சுருக்கேன், அதையும் பாருங்கள்.
சூப்பரான வீடு. குண்டூரில் ரெண்டு புது வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. மாடிக்கு மேலே பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு சூப்பராக ஒன்று அமைச்சிருக்காங்க. இது லைட்டில் இப்போ நைட்டில் வந்து பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்லா அமர்ந்து சாப்பிட்ற மாதிரி, ஒரு டீ சாப்பிட்ற மாதிரி.